ராணி, நீ ஏன் பிள்ளை சொல்றது கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்றா? அவதான் பிடிக்கலன்னு சொல்றாள் ராணி. போட்டோ ஷூட்லாம் ஒன்னும் பண்ண வேண்டாம். நீ அவர்கிட்ட போய் சொல்லு, பிள்ளை வரமாட்டேன்னு சொல்லிட்டான்னு சொல்லு.
நான் தான் அவர் வர சொன்னே வந்து உட்கார்ந்துருக்காரு. இப்ப அவர்கிட்ட போய் நான் என்ன பதில் சொல்ல சொல்றியே?
சரி, அப்போ நான் போய் சொல்லி அனுப்பிடட்டுமா?
உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? நான் அனுக்கு கல்யாணம் தானே பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். போலும் கணத்துல கொண்டு போய் தள்ள போறேன். அவதான் புரிஞ்சுக்காம பேசுறான்னா நீங்களும் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கியே.
ராணி, கல்யாணம்லாம் புடிச்சு பண்ணணும் ராணி. உன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்காது. அவதான் இப்ப கல்யாணம் வேண்டாம்னு சொல்றாள். நீ தான் இப்ப பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா. நாங்க சொல்றது எதையும் தான் நீ கேட்கவே மாட்றா. இந்த ஒரு விஷயத்தையாவது கேளு ராணி. போட்டோ ஷூட்லாம் வேண்டாம், அவர் கிளம்பி போக சொல்லு. பிள்ளையோட போட்டோ இருந்தா பிறவு அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லு.
நீங்க ரெண்டு பேரும் பண்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. எங்க இப்படியே பேசி கல்யாணத்தை நிறுத்திடுவீங்களோன்னு தோணுது. இங்க பாருங்க, இன்னைக்கு வேணா நீங்க சொன்ன மாதிரி போட்டோ ஷூட் வேண்டான்னு நான் சொல்லிடுறேன். ஆனா அந்த கல்யாணம் குறிச்ச தேதியில நடந்தே தீரும். கல்யாணத்து அன்னைக்கு ஏதாவது இந்த மாதிரி பிரச்சனை பண்ணியே நான் அப்புறம் மனுஷியாவே இருக்க மாட்டேன் சொல்லிட்டேன். ஏ அனு, உனக்கு சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்னை என்னமோ அடிச்சு கொன்ன மாதிரி அழுதுட்டு இருக்கா என்ன? நான் தான் அவ அம்மாட்ட சொல்லி அவர் வர சொன்ன போட்டோ ஷூட் பண்ணதுக்காக. நீ என்னடான்னா போக மாட்டேன்னு அழுதுட்டு இருக்கா. இப்ப என்னை பத்தி அவ வீட்டுல என்ன நினைப்பாவ? அந்த ராசாத்தியம்மா என்ன நினைக்கும்? இங்க பாரு அனு, இதுவே முதல்ல கடைசியமா இருக்கட்டும். இனி எப்பயாவது இந்த மாதிரி நடந்துச்சு நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்படியே அழுது வடிஞ்சிட்டு போனா அவர் தப்பா நினைப்பாரு என்ன இப்ப வேண்டான்னு சொல்ல போறேன். அதுக்காக இதையே உனக்கு அட்வான்டேஜா எடுத்துக்கிடாத. குறிச்ச தேதியில கல்யாணம் நடக்கும், நான் நடத்தியே தீருவேன்.
பா, அம்மா ஏன்பா இப்படி இருக்காங்க? கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்றாங்க. எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா, அம்மாட்ட சொல்லுங்கப்பா.
அனு, அழாதம்மா. உங்க அம்மாட்ட இப்ப சொன்னாலும் அவ எதையுமே காதுல வாங்க மாட்டாமா. நீ அழாத.
கஷ்டமா இருக்குப்பா. அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? கொஞ்சம் கூட நம்மளை பத்தி யோசிக்கவே மாட்றாங்களேப்பா. அதுவும் எங்களை பத்திலாம் யோசிக்கவே மாட்றாங்க. எப்பவுமே அவங்கள விட்டு நாங்க விலகியே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்பா எங்களை நீங்க எங்கேயாவது அனாதை ஆசிரமத்துல இருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
அனு, ஏமா இப்படி பேசுறா?
வேற அம்மாக்கு எங்க மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை. எப்பவுமே எங்களை எங்கேயாவது ஒதுக்கி வைக்கணும் இல்ல தனியா வைக்கணும் தான் நினைக்கிறாங்க. இப்ப என்னடான்னா எனக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வச்சு நீ வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு பாக்குறாங்க. ஏன்பா அம்மா இப்படி இருக்காங்க?
எனக்கும் தெரியலம்மா அவ ஏன் இப்படி நடந்துக்கிட்டியான்னு. எல்லாத்துக்கும் காரணம் இந்த சொத்து அவ கைக்கு வந்ததுதான். அதுல இருந்துதான் ராணி இப்படி மாறிட்டா. முன்னாடி அவ எப்படி இருந்தா தெரியுமா? என் பிள்ளைங்க என் குடும்பம்னு அவ்வளவு பாசமா இருப்பாமா. சில நேரத்துல கோவப்படுவா, சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுவா. ஆனா இந்த அளவுக்கு இருந்தது கிடையாது. சொத்து அவ கைக்கு வந்ததுதான் ரொம்ப மோசமா மாறிட்டாமா.
இந்த சொத்துலாம் வராமலே இருந்திருக்கலாம். அம்மா எங்களுக்கு அம்மாவா இருந்திருப்பாங்க.
இப்போ ரொம்ப மோசமா நடந்துக்கிடுறாங்க.
சரிம்மா, அழாத. ஒரு நாள் அவளும் பழைய மாதிரி மாறுவா.
எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்ப்பா. கல்யாணம் முடிச்சு வைக்கிறதா இருந்தா நான் எங்கேயாவது போறேன், நான் இங்கேயே இருக்கல.
அப்படியெல்லாம் பேசாதம்மா.
அப்ப இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்துங்கப்பா, எனக்கு பிடிக்கல.
அனுமா, அந்த மாப்பிள்ளை பையன் நல்ல பையனாதாம்மா தெரியறான்.
இருந்துட்டு போட்டப்பா, ஆனா எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு இஷ்டம் இல்லை. அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்திருங்கப்பா.
சரிம்மா, அழாத, நான் உங்க அம்மாட்ட பேசி பாக்குறேன்.
அம்மா ஏத்துக்கிட மாட்டாங்கப்பா.
உனக்கே தெரியுதுலம்மா, அப்பாவால என்னம்மா செய்ய முடியும்? அவட்ட சொல்ல மாட்டாதான் முடியும். அவளா புரிஞ்சுக்கிட்டு நிறுத்தினா பரவாயில்ல, அவதான் நிறுத்த மாட்டாளே. அழாதம்மா.
இல்லப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்.
சரிம்மா, நான் பேசுறேன் உங்க அம்மாட்ட, நீ அழாத.
ஆன்ட்டி, அனு வர்றதுக்கு லேட் ஆகுமா?
இல்லை மாப்பிள்ள, அனு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நான் அது தெரியாம தான் உங்களை இன்னைக்கு வர சொல்லிட்டேன். திடீர்னு தான் காலைல பார்த்தா காய்ச்சலாக இருக்கு. நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூப்பிட்டு போகிறேன். அதனால இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ண முடியாது. நான் என்ன ஒரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லி அன்னைக்கு வாங்க மாப்பிள்ள.
ஆன்ட்டி, நான் வேணா அனுவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போட்டுமா?
இல்லை இல்லை, அதெல்லாம் நானே பார்த்துக்கிறேன்.
ஆன்ட்டி, நான் கார்ல தான் வந்தேன். அனுப்பி வைங்க ஆன்ட்டி, நானே கூட்டிட்டு போயிட்டு வரேன். இல்லைனா நீங்களும் கூட வாங்க ஆன்ட்டி.
இல்லை, அவள் இன்னும் டிஃபனே சாப்பிடல. இனிதான் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு லேட் ஆகும். நீங்கள் எதுக்கு வேலையை கற்றுட்டு அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்? உங்களுக்கு ஏதாவது வேறு வேலை இருந்தால் போய் பாருங்க. கல்யாணத்துக்கு பிறகு நீங்கள் தானே அவளை பார்த்துக்க போறீங்க.
கரெக்டா ஆன்ட்டி, உடம்பு சரியில்லைன்னு சொல்றீங்களே, பார்த்துட்டாவது போட்டுமா?
இல்லை இல்லை, அவளுக்கே உடம்பு சரியில்லை. அதனால தான் உங்களை பார்க்கறதுக்கே இங்கே வரல. இல்லைன்னா நீங்கள் வந்திருக்க கேள்விப்பட்டோடனே ஓடி வந்திருப்பா. நான் அவளை பார்த்துக்கிட்டேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ ஓகே ஆன்ட்டி, அனுவை பத்திரமா பார்த்துக்கங்க, நான் வரேன்.
ம் சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். இந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்? எவ்வளோ நல்ல குணமாக இருக்காரு. உடம்பு சரியில்லைன்னு சொன்னோடனே நான் போய் பார்க்கட்டுமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போட்டுமான்னு கேட்குறான். இவனை வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு அவளுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. அவ அப்பா அவளுக்கு மேலே இருக்காரு. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனால் நான் அவிய பேச்செல்லாம் கேட்க மாதிரி இல்லை. குறிச்ச தேதியில் இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே தீரும்.
ஹலோ சூர்யா,
அனு, என்ன அனு?
இன்னைக்கு என்னாச்சு தெரியுமா சூர்யா?
என்னாச்சு அனு, ஏன் எழுதிட்டு இருக்க?
சூர்யா, எனக்கு எங்க வீட்டுல ஒருத்தனை பார்த்து வச்சிருக்காங்கல்ல, அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வந்தான் சூர்யா. கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டோ ஷூட் பண்ணணுமா, அதுக்காக நீ கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கான். எங்க அம்மா ஒரே டார்ச்சர், அவன் கூட போ போன்னு சொல்லி சொல்லி திட்டிகிட்டே இருந்தாங்க. நான் போக மாட்டேன் போக மாட்டேன்னு எவ்வளவோ சொன்ன, கேட்கவே இல்லை சூர்யா. திட்டிகிட்டே இருந்தாங்க. அப்பா சொன்னாலும் அம்மா கேட்கவே இல்லை சூர்யா.
அப்புறம் என்னாச்சு அனு?
அப்புறம் அப்பாவும் நானும் ரொம்ப தடவை சொன்ன பிறகுதான் அம்மா கேட்டாங்க. அதுவும் இந்த தடவை வேணா நான் விட்டுடுறேன், கல்யாணம் கண்டிப்பா அவங்க கூட தான் நடந்தே தீர உனக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. பயமா இருக்கு சூர்யா. எங்க அம்மா ஒரு ஒரு நாளும் என்னை மிரட்டிட்டே இருக்காங்க. இங்க இருக்கிறதுக்கு எனக்கு ஜெயில இருக்கிறதுக்கு மாதிரி இருக்கு சூர்யா. கஷ்டமா இருக்கு சூர்யா. அம்மா சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்றாங்க, அப்பா பேசினாலும் கேட்கவே மாட்றாங்க சூர்யா. இந்த மாப்பிள்ளையும் எனக்கும் பிடிக்கல, அப்பாவுக்கும் பிடிக்கல. அம்மா இவனை தான் கல்யாணம் பண்ணியே தீரணும்னு அடம் பிடிக்கிறாங்க.
அனு அழாத அனு, அவெல்லாம் ஒரு மனுஷனே இல்லை. நான் நேரடியா அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படி இருந்தும் கல்யாணத்தை நிறுத்தாம போட்டோ ஷூட் பண்றதுக்காக உன்னை கூட வந்திருக்கான் பார். அவனெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல அனு. இங்க பாரு அனு, நீ அழுதுட்டே இருக்காத. இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது.
எப்படி சூர்யா இந்த கல்யாணத்தை நிறுத்துவேன்? எங்க அம்மா பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கண்டிப்பா அவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்கன்னு தோணுது சூர்யா.
பயப்படாத அனு, அதான் நான் இருக்கேன்ல. அது மட்டும் இல்லாம பாட்டி இருக்காங்கல்ல, பாட்டி கண்டிப்பா கல்யாணத்தை நிறுத்துவாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாட்டி கிட்ட நம்மளோட காதலை பத்தி சொல்லிட்டேன்.
அப்படியா? பாட்டி அதுக்கு என்ன சொன்னாங்க சூர்யா?
பாட்டிக்கும் நம்ம லவ் பண்றதுல ரொம்பவே விருப்பம் தான் அனு. ஆனா பாட்டிக்கு நம்ம காலேஜ்ல இருந்தே லவ் பண்றோங்கிறது தெரியாது. இப்போ பாட்டி நம்மள அறிமுகப்படுத்தி வச்ச பிறகுதான் நம்ம லவ் பண்றோம்னு நினைச்சிட்டாங்க. ஆனா நான் பாட்டி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். காலேஜ்ல இருந்தே லவ் பண்றோம் பாட்டி, மாமா பொண்ணுன்னு தெரியாமலே நான் லவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன். பாட்டி அதுக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணுங்கிறது தான் பாட்டியோட ஆசையும் அனு. அதனால பாட்டி கண்டிப்பா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீ கவலைப்படாத அனு, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது.
ம் சரி சூர்யா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்திடு.
ம் சரி அனு.
அம்மா அம்மா
கார்த்தி, என்னப்பா அதுக்குள்ள வந்துட்டா?
அம்மா, போட்டோவும் எடுக்கல ஒன்றும் எடுக்கல, எதுக்கு தான் என்னைய போக சொன்னீங்களோ?
ஏன்பா என்னாச்சு?
அம்மா, அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையாம்மா, ஃபீவரா, அதனால இன்னைக்கெல்லாம் போட்டோ ஷூட் பண்ண முடியாது, என்ன ஒரு நாள் வாங்கன்னு சொல்லிட்டாங்க.
யார்ப்பா சொன்னது?
பொண்ணோட அம்மா தான்.
அவதானே இருக்க விடாம போன் போட்டு வந்துரு வந்துருன்னு சொன்ன.
அது திடீர்னு அந்த பொண்ணுக்கு ஃபீவர் வந்துருச்சான்.
இன்னைக்கு காலையில கூட சொன்னாலே, அதனால தான் உன்னை போன்னு சொல்லியிருந்தேன்.
காலையில தான் அவளுக்கும் ஃபீவர் ஆமா. சரி நானே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னேன். அதுக்கும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, நாங்களே பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்கம்மா. அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணை பார்க்க கூட விடலம்மா. நான் பார்த்துட்டு போறேன்னு சொன்னதுக்கு அது கூட விடல, வேண்டான்னு சொல்லிட்டாங்கம்மா அவங்க. அந்த பொண்ணும் என்னை பாக்குறதுக்கு வரவே இல்லை.
அப்படியா?
ஆமாம்மா, அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இருக்கா இல்லையானே தெரியலம்மா. ஒரு சமயம் அந்த பையன் சொன்னது உண்மையா இருக்குமோன்னு எனக்கு டவுட்டா இருக்குமா.
எந்த பையன்ப்பா?
அதாம்மா என்கிட்ட ஆபீஸ்ல வந்து ஒருத்தர் பேசினான்னு சொன்னேனே, இந்த மாதிரி அணுவும் நானும் லவ் பண்றோம்னு சொன்னான்னு சொன்னேனேம்மா. அவன் சொன்னது உண்மையா இருக்குமோன்னு தோணுது.
சீச்சி இல்லப்பா, நான் தான் வீட்டை கேட்டேன்னு சொன்னேன்ல.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையா? இந்த கல்யாணத்தை கெடுக்கிறதுக்காக தான் அவன் அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட பேசியிருக்கான்.
இல்லம்மா, கெட்டிக்க போறவன் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். வந்து எட்டி பார்க்கணும்னு கூட அந்த பொண்ணுக்கு தோணாது. ஃபீவர் தானே, ஃபீவர்னா ஏஞ்சி நடக்க கூடவா முடியாம போயிரும். என்னைய நிஜமாலே அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து பாத்திருக்கோமா. எட்டி கூட பார்க்கல அப்படின்னா அந்த பொண்ணுக்கு என்னை பிடிக்கலன்னு தான் தோணுது.
கார்த்தி, நீ தேவையில்லாம எதையோ நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காதப்பா. நான் ராணிக்கு போன் அடிச்சு கேக்குறேன் என்ன ஏதுன்னு.
இல்லம்மா, இது ஏதோ சரியில்லை. ஏன் நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக கூடாதா? அடுத்த மாசம் பத்தாம் தேதிக்கு மேல என்னோட ஒய்ஃப் தானே அவ. நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா என்ன? அது கூட வேண்டாம், நீங்க போங்கன்னு சொல்லிட்டாங்கம்மா அவங்க. என் மகன் இன்னும் சாப்பிடல, லேட் ஆகும், நீங்க போங்கன்னு சொல்றாங்க. ஏன் நான் வெயிட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக மாட்டேனா? போட்டோ ஷூட் பண்றதுக்காக தானே என்னோட வேலையெல்லாம் விட்டுட்டு போயிருக்கேன். அவங்க என்னடான்னா இங்க டைம் ஆகும், உங்க வேலை ஏதாவது இருந்தா போய் பாருங்கன்னு சொல்றாங்க. நான் என்ன வேலை வெட்டி இல்லாமலையாமா இருக்கேன்? அவங்க தானே போட்டோ ஷூட் பண்ணணும்னு சொன்னாங்க, அதனால தானே போனேன். சும்மா போய் அவங்க வீட்டுல உட்காந்துருக்க மாதிரி போய் வேலையை பாருங்கன்னு சொல்றாங்க. டென்ஷன் ஆகுதுமா அவங்க பேசுறதெல்லாம்.
கார்த்தி கோவப்படாதப்பா. அது உன் வேலை இதனால கெட்டு போயிடக்கூடாதுல, அதனால சொல்லியிருப்பாப்ல இருக்கும்.
அப்புறம் எதுக்குமா முதல்ல போட்டோ ஷூட் பண்ணுவாங்கன்னு கூப்பிடணும்? அதனால மட்டும் வேலை கெட்டு போவாதோ?
இல்லப்பா, அதான் போட்டோ எடுக்கல, போய் வேலை இருந்தா பாருங்கன்னு சொல்லியிருப்பாவ்ளா இருக்கும்.
இல்லம்மா, அந்த பொண்ணு வந்து நீ பார்க்காததை பார்த்தா ஏதோ எனக்கு டவுட்டா இருக்கு. நிஜமாலே அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இருக்கா இல்லையான்னு கேளுங்கம்மா. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தா கூட நான் கூட அந்த பொண்ணு கிட்ட கேட்டிருப்பேன், என்னைய பிடிச்சிருக்கா இந்த கல்யாணம் பிடிச்சிருக்கான்னு.
கார்த்தி, அன்னைக்கு நான் போன் லைன்லயே இருந்தேன். அவிய அம்மா பையன் அந்த பிள்ளைகிட்ட கேட்டாவே, அந்த பிள்ளை புடிச்சிருக்குன்னு சொல்லிச்சுப்பா. நான் என் காதால கேட்டேன். இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? பிடிக்கலன்னா அப்பவே அந்த பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லியிருக்கும்ல.
அப்புறம் ஏமா இன்னைக்கு நீ பார்க்க கூட வரவே இல்லை?
அத நீ சொல்றியப்பா உடம்பு சரியில்லைன்னு. ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்திருக்கும். அன்னைக்கு பொண்ணு பார்க்க போயிருக்கும் போது அழகா ரெடி ஆகி வந்திருந்தா. இன்னைக்கு காய்ச்சலுங்கிறதுனால குளிச்சிருக்க கூட மாட்டா, ஏன் பல்லு கூட விளக்கிருப்பாளோ இல்லையோ. அதான் உன்னை பார்க்க சங்கடப்பட்டுட்டு படுத்து கிடந்திருப்பா. வேற எதுவும் இருக்காதுப்பா. நீ எதுக்கு எதை எதையோ நினைக்கிற? அந்த பையன் இந்த கல்யாணத்தை கெடுக்கிறதுக்காக தான் உன்கிட்ட வந்து அப்படி சொல்லியிருக்காது, உண்மை கிடையாது. அனு பிள்ளைக்கு உன்னைய பிடிச்சிருக்குப்பா. நீ கண்டதை நினைச்சிட்டு மனசு வருத்தப்பட்டுட்டு இருக்காத. போப்பா, உள்ள போ.
ம் சரிம்மா. அவங்க மறுபடியும் போட்டோ ஷூட் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா வேண்டான்னு சொல்லிருங்க.
ஏன்பா பேனர்ல போட்டோ வைக்கணும்ல?
வேண்டாம்மா, போட்டோவே வேண்டாம். பழைய போட்டோ ஏதாவது வச்சுக்கலான்னு சொல்லுங்க.
அந்த ராணி கேட்க மாட்டாலே, போட்டோ எடுத்தே ஆகணும்னு சொல்லுவாளே.
அவங்க சொன்னாங்கன்னு தான் இன்னைக்கு போயிருந்து லாஸ்ட்ல என்னாச்சுன்னு பாத்தீங்கல்ல. இந்த தடவை நீங்க சொல்லுங்க, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னேன்னு சொல்லுங்க, என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
இல்லப்பா, அந்த ராணி ரொம்ப கோவப்படுவா.
கோவப்பட்டா பட்டுட்டு போட்டோமா. எனக்கு இதுக்கு மேல போய் போட்டோ ஷூட் பண்ண இஷ்டம் இல்லை. மேரேஜ் அன்னைக்கு போட்டோ எடுத்துக்கலாம் போதும். டென்ஷனா இருக்குமா. அவங்க வீட்டுல போய் உட்காந்துட்டு சும்மா திரும்பி வந்திருக்கேன். அந்த பொண்ணு தான் வரல, அங்கிளும் வந்து என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை தெரியுமா?
அவரு வீட்டுல இருந்திருக்க மாட்டாரா இருக்கும்பா.
அம்மா, அங்கிளோட காரு அங்கதான் இருந்துச்சு. அவரு வீட்டில தான் இருக்காரு. என்கிட்ட தான் வந்து பேசல.
கார்த்தி, அவகிட்ட என்ன ஒண்ணு ரெண்டு கார் மட்டுமா இருக்கு? நிறைய இருக்கும்பா. வேற கார்ல போயிருப்பாரா இருக்கும். நீ அதையே போட்டு நினைச்சிட்டு இருக்காத கார்த்தி. நான் ராணி கிட்ட என்ன ஏதுன்னு பேசுறேன்.
அம்மா, போட்டோ ஷூட் வேண்டான்னு சொல்லிருங்க.
ஆ சரிப்பா. கார்த்தி என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? அந்த ராணி தானே போட்டோலாம் புடிச்சி ஆகணும்னு சொன்னது. அதனாலதான் இவனையும் நான் போக சொல்லியிருந்தேன். இப்ப என்னடானா இவன் வந்து இப்படி சொல்லியா? அந்த பிள்ளைக்கு அப்படி என்ன திமிரு? வெட்டிக்கு போறவன் வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கான். அவனை பார்த்து எப்படி இருக்கீங்கன்னு கூட அவளால கேட்க முடியாது. அப்படியே ஆத்தாளுக்கு ஏத்த திமிரு அந்த பிள்ளைக்கே இருக்கும் போல. இந்த வீட்டுக்கு தானே வரணும், திமிரெல்லாம் அடக்கிறேன். என் மகன் எவ்வளவு அமைதியானவன், அவனே கோவப்படுற அளவுக்கு பண்ணியிருக்காளுவே. இந்த ராணி தான் போட்டோ எடுக்க வந்துரு வந்துருன்னு குதிச்சா. இப்ப என்னடான்னா மவளுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால அனுப்பி வைக்க மாட்டாளாம். ஒரே நாள்ல எலும்ப முடியாத அளவுக்கு உடம்பு சரியில்லாம போயிட்டு, இல்ல எலும்பு நொறிஞ்சு போயிட்டா. வேணும்னே ஏதோ வேடிக்கை காட்டியாளுவே. வச்சுக்கிட்டே எல்லாம் என் மனசுலதான் இருக்கு. கல்யாணம் மட்டும் முடியட்டுமே, அதுக்கு பிறகுதான் இந்த ராசாத்தி யாருன்னு ராணி தெரிஞ்சுக்கிடுவா. அது வரைக்கும் அவளுக்கு என்னைய பார்த்தா ஏளனமா தான் இருக்கும். அவ குடுமி ஒரு நாள் என் கைக்கு வராள்ல, அப்பதான் நான் யாருன்னு அவளுக்கு தெரியும். அன்னைக்கு வச்சுக்கிட்டே ஆத்தாலையும் மாவளையும்.